என் கண்களுக்கு முன்னால் அந்த நெருப்பு டிராகன்கள் தான் நம் சாம்ராஜ்யத்தை எரித்தன, நம்முடைய குடும்பத்தை அழித்தன. நீயோ அவை நம் எதிரி இல்லை என்கிறாய்.
கொஞ்சம் அமைதியாக இரு. யார் நம் சாம்ராஜ்யங்களை அழித்து நம் மீது தாக்குதல் நடத்த செய்தார்களோ அவர்கள்தான் நம் எதிரி.
சதீஜின் கோபம் இப்போது தணிந்து கொண்டிருந்தது. அவன் தன் அக்காவின் பேச்சை புரிந்து கொண்டான். இந்த நெருப்பு டிராகன் எனக்கு கிடைத்தால் நான் எல்லோரையும் பழி வாங்குவேன். அக்கா, நெருப்பு டிராகன் தான் எல்லாவற்றிலும் மிகவும் சக்தி வாய்ந்ததா?
இல்ல சதீஷ், டிராகன்கள் ஏழு வகைப்படும். உதாரணமா நெருப்பு டிராகன், பயோ டிராகன், நீர் டிராகன், பூமி டிராகன், பாதுகாப்பு டிராகன், கதிர்வீச்சு டிராகன் என்று ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட அம்சங்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் அதன் சொந்த சக்தி உள்ளது.
அப்படியானால் எல்லாவற்றின் சக்திகளும் சமமானவையா?
ஆம், அப்படி சொல்லலாம். ஆனால் ஏழாவது டிராகன் தான் எல்லாவற்றிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது சோம் டிராகன்.
சோம் டிராகனா?
ஆமாம், அந்த சோம் டிராகனை அடக்கும் திறன் எல்லாரிடமும் இருப்பதில்லை. உலகில் வெறும் பத்து பேரிடம் மட்டுமே சோம் டிராகன் உள்ளன.
ஆனால் அக்கா, இந்த டிராகன்கள் எங்கே இருக்கும்?
இங்கிருந்து இருநூறு மைல் தொலைவில் வடக்கில் ஒரு மலை உள்ளது. அதுதான் டிராகன் மலை. அங்குதான் எல்லா டிராகன்களும் வாழும்.
அக்கா, நாம் இன்றே அந்த மலையை நோக்கி புறப்படுவோம்.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.